பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் ஏ. ரெஜினா, திருச்சி. குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் மற்றும் குடும்ப நலனுக்காகவும் இறையாசிரும் வேண்டி. திருமதி இருதயமேரி குடும்பத்தினர், கடலூர். டி. ஆண்டனி சாமி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் மற்றும் குடும்பத்தில் இறந்த அனைத்து ஆன்மாக்களின் இளைப்பாற்றிக்காகவும் வேண்டி.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இன்று நவம்பர் மாதம் 22ஆம் நாள் பாடகர்களின் பாதுகாவலி என அழைக்கப்படுகிற புனித செசிலியா அவருடைய நினைவை திருச்சபை கொண்டாடுகிறது. 3வது நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு கன்னி, தனது இளமை பருவம் முதலே திருமணம் செய்யாமலேயே கன்னியாக வாழ வேண்டும் என்பது அவரது விருப்பம். இருந்தாலும் அவருடைய பெற்றோர் வலுக்கட்டாயமாக வலேரியன் என்பவருக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். திருமண நாளிலே தன் கணவரிடம், நான் என்றும் கன்னியாக இருப்பேன் என்று இறைவனுக்கு வார்த்தைப்பாடு கொடுத்திருக்கிறேன். எனவே வானதூதர் என்னை எப்பொழுதும் கண்காணித்துக் கொண்டே இருப்பார். என் கன்னிமையை நீ மதித்தால் உன்னை வானதூதர் அன்பு செய்வார் என்று கணவரிடம் சொன்னார். இந்த வானதூதரை காட்டினால் நான் உன்னுடைய கன்னிமையை மதிப்பேன் என்று இந்த வலேரியன் சொல்ல, நீ திருமுழுக்கு பெற்றால் வானதூதரை காண்பாய் என்று சொன்னார் செசிலியா. அவ்வாறு அவர் திருமுழுக்கு பெற்ற பிறகு செசிலியாவுக்கு அருகிலேயே ஒரு வானதூதர் நிற்பதை கண்டார். அவரும் அவரது சகோதரரும் மனம் மாறினார்கள். இதன் காரணமாக இந்த இருவரின் தலைகளும் வெட்டப்பட்டன. அவர்கள் மரித்தார்கள். எனவே செசிலியாவையும் இறைவனை கைவிடுமாறு கேட்டபொழுது அதற்கு மறுத்துவிட்ட காரணத்தால் ஒரு நாள் முழுவதும் கொதிக்கும் தண்ணீரிலே அவரை மூழ்கடிக்கிறார்கள். ஆனாலும் ஒன்றும் நடக்கவில்லை. பிறகு தலையையும் மார்பையும் கோடரியால் பிளக்கிறார்கள். 3 நாட்கள் இரத்தம் சொட்ட சொட்ட அவர் ஜெபித்து கொண்டும் இறை புகழ் பாடிக்கொண்டும் இருந்தார். புனித செசிலியா அவர்கள் சொல்வார்கள், கிறிஸ்துவுக்காக இறப்பதை தவிர வேறெந்த காரியமும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்காது. அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவுக்காக தனது உயிரையும் இழக்க துணிந்த இந்த மறை சாட்சியான புனித செசிலியா அவருடைய விழாவினை கொண்டாடுகின்ற வேளையிலே நாம் கிறிஸ்துவுக்காக மரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படாவிட்டாலும் கிறிஸ்துவுக்காக வாழ்வதை விட எனக்கு வேறு எதுவும் மகிழ்ச்சி தராது என்கின்ற எண்ணத்திலே நாம் கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவில் வாழ முயற்சிப்போம். அதற்கான அருளை இந்த திருப்பலியிலே நாம் மன்றாடுவதோடு கிறிஸ்துவுக்காக நாம் வாழ தவறியமைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். உள்ளம் நொந்து வருந்துவோரை நலமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளாகிய எம்மை தேடி மீட்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எமக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே இறைவா, உம் அடியார்களாகிய நாங்கள் என்றும் மன உடல் நலம் பெற்று மகிழச் செய்தருளும். என்றும் கன்னியான மாட்சி நிறைந்த புனித ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரையால் இன்றைய துயரங்களிலிருந்து விடுதலை பெறவும் நிலையான பேரின்பத்தை தூய்த்துணரவும் எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
மக்கபேயர் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 1 முதல் 13 முடிய. அந்நாட்களில் அந்தியோக்கு மன்னன் மேற்கு மாநிலங்கள் வழியாக சென்றபோது பாரசீக நாட்டு எலிமாய் நகர் பொன் வெள்ளி ஆகியவற்றுக்கு புகழ் பெற்றது என்று கேள்விப்பட்டான். அதன் கோவிலில் மிகுந்த செல்வம் இருந்தது என்றும் கிரேக்க நாட்டை முதன் முதல் ஆண்ட மாசிடோனிய மன்னரான பிலிப்பின் மகன் அலெக்சாண்டர் அங்கே விட்டு சென்றிருந்த பெருங்கேடயங்களும் மார்பு கவசங்களும் படைக்கலன்களும் அங்கு இருந்தன என்றும் அறிய வந்தான்.
எனவே அந்தியோக்கு புறப்பட்டு நகரை கைப்பற்றி கொள்ளையடிக்க முயன்றான். ஆனால் முடியவில்லை. ஏனெனில் அந்த நகர மக்கள் அவனது திட்டத்தை அறிந்திருந்தார்கள். அவர்கள் அவனை எதிர்த்து போரிட்டார்கள். ஆகவே அவன் பின்வாங்கி பெரும் ஏமாற்றத்துடன் அங்கிருந்து பாபிலோனுக்கு தப்பிச் சென்றான். யூதேயா நாட்டை எதிர்த்து சென்றிருந்த அவனுடைய படைகள் முறியடிக்கப்பட்ட செய்தியை அவன் பாரசீகத்தில் இருந்தபோது தூதர் ஒருவர் அவனுக்கு அறிவித்தார். லீசியா வலிமை வாய்ந்த படையோடு முதலில் சென்று யூதர்கள் முன் புறமுதுகு காட்டி ஓடிவிட்டான். முறியடிக்கப்பட்ட படைகளிடமிருந்து யூதர்கள் கொள்ளையடித்த படைக்கலன்கள், மிகுதியான பொருட்கள் ஆகியவற்றால் அவர்கள் வலிமை மிக்கவர்கள் ஆனார்கள். எருசலேமில் இருந்த பலிபீடத்தின் மேல் அந்தியோக்கு செய்து வைத்திருந்த நடுங்க வைக்கும் தீட்டை அவர்கள் தகர்த்தெறிந்தார்கள். திரு உறைவிடத்தை சுற்றிலும் முன்பு போல் உயர்ந்த மதில்கள் எழுப்பியுள்ளார்கள். அவனுடைய நகராகிய பெத்சூரை சுற்றிலும் அவ்வாறே செய்கிறார்கள் என்றும் எடுத்துரைத்தார். இச்செய்தியை கேட்ட மன்னன் அதிர்ச்சியடைந்து மிகவும் நடுங்கினான். தான் திட்டமிட்ட வண்ணம் நடவாததால் துயரம் தாங்காது நோயுற்று படுத்த படுக்கையானான். கடுந்துயரம் அவனை ஆட்கொண்டதால் அங்கு பல நாள் கிடந்தான். தான் விரைவில் சாகவிருந்ததை உணர்ந்தான். ஆகவே அவன் தன் நண்பர் எல்லாரையும் அழைத்து, என் கண்களினின்று தூக்கம் அகன்று விட்டது, கவலையினால் என் உள்ளம் உடைந்து விட்டது, எவ்வளவு துயரத்திற்கு ஆளானேன், இப்பொழுது எத்துணை பெரும் துயரக் கடலில் அமிழ்ந்துள்ளேன். நான் ஆட்சியில் இருந்தபோது அன்பு செலுத்தி அன்பு பெற்றேனே என்று எனக்குள் சொல்லிக் கொண்டேன். ஆனால் எருசலேமில் நான் புரிந்த தீமைகளை இப்போது நினைவு கூர்கிறேன். அங்கு இருந்த பொன் வெள்ளிக் கலன்கள் அனைத்தையும் கவர்ந்து சென்றேன். யூதேயாவில் குடியிருந்தவர்களை காரணமின்றி அழித்தொழிக்கும்படி கட்டளையிட்டேன். இதனால் தான் இந்த கேடுகள் எனக்கு வந்துற்றன என நான் அறிவேன். இப்போது அயல் நாட்டில் துயர் மிகுதியால் அழிந்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறினான். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன்.
ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன்.
ஆண்டவரே, என் முழு இதயத்தாலும் உம்மை புகழ்வேன். வியத்தகு உம் செயல்களை எல்லாம் எடுத்துரைப்பேன். உம்மை முன்னிட்டு மகிழ்ந்து களி கூர்வேன். உன்னதரே, உமது பெயரை போற்றி பாடுவேன். பல்லவி.
ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன்.
என் எதிரிகள் பின்னிட்டு திரும்புவார்கள். உமது முன்னிலையில் இடறி விழுந்து அழிவார்கள். வேற்றினத்தாரை கண்டித்தீர், பொல்லாரை அழித்தீர். அவர்களது பெயர் இனி இராதபடி அடியோடு ஒழித்து விட்டீர். பல்லவி.
ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 20, வசனங்கள் 27 முதல் 40 வரை. உயிர் தெழுதலை மறுக்கும் சில சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, மணமான ஒருவர் மகப்பேரின்றி இறந்து போனால் அவர் மனைவியை கொழுந்தனை மனைவியாக ஏற்றுக்கொண்டு தம் சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே எழுதி வைத்துள்ளார். இங்கு சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேரின்றி இறந்தார். இரண்டாம் மூன்றாம் சகோதரர்களும் அவரை மணந்தனர். இவ்வாறு எழுவரும் மகப்பேரின்றி இறந்தனர். கடைசியாக பெண்ணும் இறந்தார். அப்படியானால் உயிர் தெழும்போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவி ஆவார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவரிடம், இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர். ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற யாரும் இறந்து உயிர் தெழும்போது திருமணம் செய்து கொள்வதில்லை. இனி அவர்கள் சாக முடியாது. அவர்கள் வானத்துதரை போல் இருப்பார்கள். உயிர்த்தெழுந்த மக்களாயிருப்பதால் அவர்கள் கடவுளின் மக்களே. இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசே முட்புதர் பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே. அங்கு அவர் ஆண்டவரை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். ஏனெனில் அவரை பொறுத்த மட்டில் அனைவரும் உயிருள்ளவர்களே என்றார். மறைநூல் அறிஞருள் சிலர் அவரை பார்த்து, போதகரே, நன்றாகச் சொன்னீர் என்றனர். அதன் பின் அவர்கள் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உலகமெங்கும் நமது கத்தோலிக்க ஆலயங்களிலே இறை புகழ் பாடுகிற அனைத்து பாடகர் குழுவினருக்கும் இசை கலைஞர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். நாமும் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் தொடர்ந்து இறை புகழ் பாட இத்திருப்பலியிலே சிறப்பாக அருள் கேட்போம். ஒரு மனிதர் கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த நேரத்திலே அந்த மனிதருக்கு தான் ஒருவேளை இறந்தால் இறந்த பிறகு தான் எங்கு செல்வேன், என்ன நடக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகின்றார். எனவே இந்த மனிதரை எவ்வாறு தேற்றுவது என்று ஒரு கிறிஸ்தவ மருத்துவருக்கு தெரியவில்லை. எனவே அவரிடம் கேட்கிறார், நான் இறந்த பிறகு எனக்கு என்ன நடக்கும்? அவர் சொல்லுகிறார், என்னால் சொல்ல முடியவில்லை என்று சொல்லுகிற போது அவர்கள் இருவரும் இருக்கக்கூடிய அறையை யாரோ கீறுகிற சத்தம் கேட்கிறது. அப்படி அந்த மருத்துவர் அந்த நபரை பார்த்து, நோயுற்றோரை பார்த்து சொல்வார், இந்த கதவுக்கு உள்ளே யார் இருக்கிறார்கள் என்பது இதை கீறி கொண்டிருக்கிற எனது வீட்டு நாய்க்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் அதற்கு உறுதியாக தெரியும், இந்த அறைக்குள்ளே நான் இருக்கிறேன் என்பது மட்டும் என் நாய்க்கு தெரியும் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இதுதான் நமது நம்பிக்கை. இந்த கரையில் நம்முடைய வாழ்க்கை முடிவடைகிற போது அந்த கரையில் மறு உலகில் நம் தலைவர் இயேசு இருப்பார் என்பதுதான் நமது ஆழமான நம்பிக்கை. இன்றைய நற்செய்தியானது உயிர்த்தெழுதலிலே நமது நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு வாசகமாக நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. உயிர்த்தெழுதலிலே நம்பிக்கை கொள்ளாதவர்கள் சதுசேயர்கள். இவர்கள் இயேசுவிடம் மறு வாழ்க்கையை பற்றி ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். யூதர்களிடையே பரிசேயர்கள், சட்ட வல்லுநர்கள், சதுசேயர்கள் என்ற மூன்று பிரிவுகள் உண்டு. கொள்கை அளவிலே இவர்கள் வேறுபட்டிருந்தாலும் இயேசுவை பகைப்பதிலும் அவர் மீது பழி சுமத்துவதிலும் ஒன்றாக இணைந்து விடுவார்கள். ஆக இந்த சதுசேயர் கூட்டத்திலே யூத சமயத்தில் இருந்த குருக்கள், செல்வந்தர்கள், ஆட்சியாளர்கள் இடம் பெற்றிருப்பார்கள். எனவே இவர்கள் வானதூதர்களையும் உடலின் உயிர்ப்பையும் நம்பாதவர்கள்.
இவருடைய கேள்வியும் அதற்கு இயேசுவின் பதில்தான் இன்று நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி. திருமணமான ஒருவர் வாரிசு இறந்துவிட்டால் அவன் சகோதரன் இறந்தவர் மனைவியை மணமுடித்து ஒரு வாரிசை கொடுக்கலாம் என்று இணைச்சட்ட நூல் 25ஆம் பிரிவு 5 முதல் 10 வசனங்களிலே வாசிக்கிறோம். இதை மிகைப்படுத்தி இப்படி 7 பேர் அவளை மணமுடித்தார்கள், அத்தனை பேரும் இறந்து உயிர்த்தெழும்போது அவள் எப்படி 7 பேரின் மனைவியாக வாழ முடியும்? எனவே உயிர்ப்பு இல்லை என்பது சதுசேயருடைய வாதமாக இருந்தது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இயேசு உயிர்ப்பு பற்றி அவர்களுக்கு விளக்கத்தை தருகிறார். இம்மை மறுமை என்ற 2 காலங்களும் வெவ்வேறானவை. திருமணம் என்பது இந்த உலகத்தின் நிறுவனம். மனித இனம் அழிந்து விடாமல் இருப்பதற்காகவே தேவையானதுதான் திருமணம். ஆனால் மறுமையிலே சாவில்லை. உயிர்த்தெழுந்த அனைவரும் வானத்துதர்களைப் போல இருப்பர். அங்கு பெண் கொள்வதுமில்லை, கொடுப்பதுமில்லை. பழைய உடல் அழிந்து போய் புதிய உடல் தோன்றும். எனவே யார் யாருடைய மனைவி அல்லது கணவர் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அதைத்தான் புனித பவுல் கொரிந்தியருக்கு முதல் திருமுகத்திலே 15ஆம் பிரிவு 35 முதல் 50 வரை உள்ள வசனங்களிலே கூறுவார். கிறிஸ்துவில் உயிர்த்தோர் விண்ணை சார்ந்த உடல்களோடு வானத்துதரை போல் இருப்பர். சதுசேயர்கள் ஏற்றுக்கொண்ட நம்பிய விடுதலை பயண நூலை வைத்துக்கொண்டே இயேசு உயிர்ப்பு உண்டென காட்டுகிறார். இறந்தோர் உயிர் தெழுவர் என்பதை மோசேக்கு எரியும் புதரில் காட்சி தந்தபோது கடவுள் வெளிப்படுத்துகிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப் இவருடைய கடவுள் வாழுகிற கடவுள். எனவே அவர்கள் வாழ்வதால் இறந்தவரும் உயிர் தெழுவார்கள் என்பதை இயேசு உணர்த்துகிறார். சிறந்த கிறிஸ்தவரும் அறிவியல் அறிஞருமான மைக்கேல் ஃபாரடே என்பவர் மரணப்படுக்கையில் இருந்தபோது சாவுக்கு பிறகு கிடைக்கும் வாழ்வு எப்படி இருக்கும் என்று அவரை கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், எனக்கு தெரியாது, ஆனால் நான் நிலையானவற்றில் நம்பிக்கை கொண்டுள்ளேன். காரணம், நான் நம்பும் மீட்பர் உயிர்த்து இன்றும் வாழ்கிறார். எனவே நான் வாழ்வேன் என்பது உறுதி என்று மிக உறுதியாக அவர் சொன்னார். அன்புக்குரியவர்களே, இயேசு தன்னுடைய உயிர்ப்பின் வழியாக பொய்யை விட உண்மை மேலானது என்றும், தீமையை விட நன்மை உறுதியானது என்றும், பகைமையை விட அன்பு மன்னிப்பு உயர்ந்தவை என்றும், சாவை விட வாழ்வு சக்தி வாய்ந்தது என்றும் நமக்கு எண்பித்து காட்டியிருக்கிறார். இயேசு உயிர்த்தார், நாமும் உயிர்ப்போம், வானத்தூதர்களைப் போல இருப்போம். மேலொரு வாழ்வு உண்டு என்று உறுதியாக நம்புவோம். ஆமென்.
இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. என் இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமானது இப்பலி எல்லாம் அல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, பலி பொருட்களோடு மக்களின் மன்றாட்டுக்களை ஏற்றருள உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு உம்முடைய திருமகன் தாயான புனித ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரையால் எந்த ஒரு மன்றாட்டும் புறக்கணிக்கப்படாமலும் எந்த ஒரு வேண்டலும் வீணாகாமலும் இருப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, புனிதர் அனைவரிலும் விளங்கும் மேன்மையைக் கண்டு நாங்கள் உம்மை வியப்புக்கு உரியவர் என அறிக்கையிடுவதும் மிகச் சிறப்பாக புனித ஆரோக்கிய அன்னையை நினைவுகூரும் என்று அவருடைய நன்றி கலந்த புகழுரையால் உமது கனிவை ஏத்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உலகெங்கும் அதன் இறுதி எல்லை வரை நீர் அரும்பெரும் செயல்கள் பல புரிந்துள்ளீர். சிறப்பாக உம் அடியாரின் தாழ்நிலையை கண்ணுற்று அவர் வழியாக மனித மீட்பின் காரணனாம் உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அளித்ததால் உமது இரக்கப் பெருக்கை எல்லா காலங்களிலும் நீடிக்கச் செய்து வருகின்றீர்.
அவர் வழியாக உமது மாண்பை வானத்தூதர்களின் அணிகள் வழிபடுகின்றன. உம் திருமுன் எக்காலத்தும் மகிழ்கின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையோடு இறைஞ்சி புகழ்ந்து போற்றுவதாவது.
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோ, உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோ.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் துறவரத்தார், பொது நிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவேற செய்தருளும்.
உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர்கள் சகோதரிகளையும், குறிப்பாக எங்கள் குடும்பங்களிலே மரித்த அனைத்து ஆன்மாக்களையும் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
நம் மீட்பர் இயேசு நமக்கு கற்றுத்தந்தவாறு நம் தேவைகளுக்காக நம்பிக்கையோடு மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல
மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் அதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் மகிழ்ச்சியும், எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும், உலகிற்கு சமாதானத்தையும், இறந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் நித்திலை பாற்றியும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலம்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக உணவுட்கொண்ட நாங்கள் உமது கனிவை வேண்டுகின்றோம். என்றும் கன்னியான புனித ஆரோக்கிய நினைவு கொண்டாட்டத்தில் மகிழ்வரும் நாங்கள் அதே அன்னையை கண்டு பாவித்து எங்கள் மீட்பின் மறை உண்மையை பெற நாங்கள் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசை வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: ஏ. ரெஜினா, திருச்சி. குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் மற்றும் குடும்ப நலனுக்காகவும் இறையாசிரும் வேண்டி. திருமதி இருதயமேரி குடும்பத்தினர், கடலூர். டி. ஆண்டனி சாமி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் மற்றும் குடும்பத்தில் இறந்த அனைத்து ஆன்மாக்களின் இளைப்பாற்றிக்காகவும் வேண்டி.